Hello viewers, welcome back to Online Bazaar. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில ஃபுல் saree collections offer ப்ரைஸில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஃபுல் saree கலெக்ஷன்ஸும் டேரக்ட் சேல்ஸ் பண்ணுறோங்க. நம்ம மேலமாசி வீதியில் உள்ள நம்ம கடையில், அதாவது ஜீவதண்டா கடைக்கு மேலே நம்மளோட கடை ஃபேஷன் டெக்ஸ் ஜாயின் சாரீஸ்க்கு வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ அதே இடத்துல உங்களுக்கு ஃபுல் saree collections கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஃபுல் சாரீஸ் வேணும், அந்த ஷாப்பில் இப்போ ஃபுல்லாகவே ஃபுல் saree மட்டும்தான் இருக்குது. ஸோ ஃபுல் saree வேணும் அப்படின்றவங்க நீங்கள் ஷாப்புக்கு டேரெக்டாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மதனகோபால சுவாமி கோயிலுக்கு நேர் எதிரில். இப்போ நம்ம ஷாப்பில் என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஸோ இதுதான் நம்மளோட ஷாப்போட என்ட்ரன்ஸ். ஃபஸ்ட் ஃப்ளோரில் நம்மளோட ஷாப். ஸோ மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. இப்போ இந்த silk saree collections எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 299க்கு தாங்க கொடுக்குறோம். 300 ரூபாய்க்கு எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ்னு பாருங்கள். இப்போ நவராத்திரிக்கு நீங்கள் கோயில் குளத்துக்கு கொடுக்குறதுக்காக இருக்கட்டும், தீபாவளி டயத்தில் யாருக்கும் கிஃப்ட் பர்பஸ்க்காக இருக்கட்டும், உங்கள் ஓன் யூஸ்க்காக இருக்கட்டும், சேல்ஸுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே 300 ரூபா மட்டும்தான். நீங்கள் நேரடியாக வந்து மெட்டீரியலை ஃபீல் பண்ணி பார்த்து கையோட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், ஜஸ்ட்டு 200 ரூபா தாங்க. 200 ரூபாய்க்கு நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ். நீங்கள் சிங்கிள் saree கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேல் தான், இவ்வளோ எடுக்கணும் அவ்வளோ எடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. இதெல்லாம் மல்மல் காட்டன். மல்மல் காட்டன் உங்களுக்கு வித்தவுட் ப்ளவுஸுங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 399 கொடுக்குறோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எவ்வளோ பெட்டராக இருக்குன்னு பாருங்கள். காதி காட்டன் இருக்குது, எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. இப்போ இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக், இக்காட் காட்டன் 300 கொடுக்குறோம். இது பாருங்கள், நல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல், நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். அதுவும் 300 கொடுக்குறோம். அதில் வரக்கூடிய கலர் ஷேட்ஸ் பாருங்கள். இப்போ இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு silk காட்டன் மெட்டீரியல். இதுவுமே உங்களுக்கு 300 தான் கொடுக்குறோம். நல்ல ஒரு ஜரி பார்டரோட எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே இந்த மாதிரி ப்ரைஸ் கார்டோடய இருக்கும். சிங்கிள் saree கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டவுனுக்கு போகிறப்போ ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாயில் saree. வாயில் சாரிலாம் உங்களுக்கு 350க்கு நம்ம ரீட்டெயிலே கொடுக்குறோம். சிங்கிள், அதாவது நீங்கள் உங்கள் ஓன் யூஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, சேல்ஸுக்கு பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, எதுக்குனாலுமே இதே ப்ரைஸ் தான். ஸோ இதை விட கூடவும் செய்யாது, குறையவும் செய்யாது. இது பாருங்கள், நல்ல ஒரு பார்டர்லெஸ் silk saree, நல்ல ஒரு ஜரி பார்டரோட 450க்கு கொடுக்குறோம். ஸோ மார்க்கெட் ப்ரைஸில் 850, ஹோல்சேல் ப்ரைஸில் 850க்கு இருக்கக்கூடிய கலெக்ஷனை நம்ம உங்களுக்கு 450 கொடுக்குறோம். எதுவுமே எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு பைத்தானி silk. பைத்தானி சில்க்லாம் உங்களுக்கு 1600க்கு மேலே ஸ்டார்ட் ஆகக்கூடியது. நம்ம உங்களுக்கு கொடுக்குற ப்ரைஸ் வந்து 450க்கு தான் கொடுக்குறோம். நல்ல ஒரு சாஃப்டான silk மெட்டீரியலுங்க. இந்த பைத்தானி சில்க்காகவே நீங்கள் நம்ம ஷாப்புக்கு வரலாம். அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான மெட்டீரியல். இதுவும் வந்து உங்களுக்கு பார்டர்லெஸ் silk saree, குபேரப்பட்ட ஐட்டமும் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு 450க்கு கொடுக்குறோம். எந்த அளவுக்கு பெட்டராக இருக்குன்னு பாருங்கள். இந்த பார்டர்லெஸ் silk சாரியிலேயே உங்களுக்கு silk காட்டனும் இருக்குது, சாஃப்ட் சில்க்கும் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேரடியாக ஷாப்புக்கு வாங்க, தொட்டு பாருங்கள், பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம லிச்சி சில்க்கை வந்து உங்களுக்கு ஃபுல் வியூ காட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி ஷாப்பில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஸோ என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு பார்வை பார்த்துக்கோங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன மெட்டீரியலில் வீடியோ வேணும்னு கேட்டிங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி போடலாம். இது பாருங்கள், உங்களுக்கு இந்த காதிலே லினன் காதி 550, நல்ல ஒரு சில்வர் ஜரியில் அட்டகாசமாக இருக்கும். மார்க்கெட் ப்ரைஸ் தான் அதெல்லாம் உங்களுக்கு 1000 ருபீஸ் வரக்கூடியது. இது டிஷ்யூ, நல்ல ஒரு சாஃப்டான டிஷ்யூ மெட்டீரியலுங்க. டிஷ்யூவில், அதாவது டிஷ்யூனாலே நம்ம ஊரில் ஸ்டிஃபான டிஷ்யூ தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இது நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் சாஃப்டான மெட்டீரியல். அதுக்கு மேலே சாஃப்டான மெட்டீரியல் இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான மெட்டீரியல். இது எல்லாமே காதி ஐட்டம். ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. எது வேணுமோ நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், லினன் காதிங்க. நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் சாஃப்டான மெட்டீரியல். ஸோ எவ்வளோ வயசானவங்களுக்கு, ஈவன் பெட் ரிட்டனாக இருக்கவங்களுக்கு கூட நீங்கள் வியர் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சாஃப்டான மெட்டீரியல். ஸோ இந்த மெட்டீரியல் டச் பண்ணி பார்த்தவங்க அதை பர்ச்சேஸ் பண்ணாமல் விடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான மெட்டீரியல். இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம ஷாப்பில் இருக்குது. கலர் ஷேட்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ பெட்டராக இருக்குன்னு. நல்ல ஒரு மதுபானி பேட்டர்னில் எல்லாமே நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கலர் டோன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் டோன்ஸ். ஸோ நம்ம ஸ்பெஷலாக இப்போ இந்த ஐட்டம்காகவே நம்ம ஷாப் ஓப்பன் பண்ணலாம்னு நினைக்கிற அளவுக்கு அந்த காதி ஐட்டம்லாம் நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன். இதெல்லாம் பாருங்கள், குபேரப்பட்டு. குபேரப்பட்டுவே நம்ம உங்களுக்கு நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸ் கொடுக்குறோம். குபேரப்பட்டில் நம்மக்கிட்ட ரெண்டு ரேஞ்சும் இருக்குது. 450யும் இருக்குது, 600ம் இருக்குது, ரெண்டு ரேஞ்சில் இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ ஷாப்க்கு ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். எது வேணுமோ செலக்ட் பண்ணி கையோட பர்ச்சேஸ் பண்ணி. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே லிச்சி silk மெட்டீரியலுங்க. இதெல்லாம் நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு சாரியும் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு ஃபுல் ஜெரி கலெக்ஷன்ஸ். இதில் ஃபுல் வியூ காட்டுங்க அப்படிங்கிறவங்க வெயிட் பண்ணுங்கள். தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம திரும்பியும் ஃபுல் சாரீஸ் முன்னாடி போடுவோம். இப்போக்கி நிறைய பேர் ஃபுல் சாரீஸ் கேட்குறீங்க அப்படிங்கிறதுனால நான் உங்களுக்கு ஓவரால் வியூ ஆரம்பிச்சிருக்கேன். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இல்லை ஷாப்பு டேரெக்டாக வரணுன்றவங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் வியூ பார்க்கணும் அப்படின்றவங்களுக்கு இப்போதைக்கு நம்மளால் வீடியோ எடுத்து அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கான டைமிங் இல்லை. ஸோ இதுவே நம்மளுக்கு முடியலைன்றதுக்காக தான் ஃபுல் சாரீஸை ஃபுல்லாகவே ஓரம் கட்டியிருந்தோம். பட் இப்போ நிறைய பேர் ஃபுல் saree போடுங்க போடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்ததுனால உங்களுக்காக போட்டிருக்கோம். இப்போ இதோட ப்ரைஸ் எல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆஃபர் ப்ரைஸாக ஜஸ்ட் 299 தாங்க கொடுக்குறோம். பட் ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். நீங்கள் ஒரு saree எடுத்தாலும் சரி, 10 saree எடுத்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு ஒரே ஒரு 25 ரூபா மட்டும். நீங்கள் 10 saree எடுத்தீங்கனாலும் சரி 3000 ப்ளஸ் ஒரே ஒரு 25, 3025 மட்டும் பே பண்ணால் போதும். இல்லை அதர் ஸ்டேட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா 50 ரூபா. ஒரு saree எடுத்தீங்கனாலும் 300 ப்ளஸ் 50, 10 saree எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் 3000 ப்ளஸ் 50. ஸோ இதுதான் ஷிப்பிங் சார்ஜஸ். ஷிப்பிங் சார்ஜஸ் கண்டிப்பாக பே பண்ணி தான் ஆகணும். இல்லை நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் வர மாதிரி ஏதோ ஒன்று புக் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட சேர்த்து புக் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஜஸ்ட் 299க்கு. இப்போ இந்த நவராத்திரிக்கு நீங்கள் யாருக்கும் கொடுக்குறதுக்காக இருக்கட்டும், கோயிலுக்கு கொடுக்குறதுக்காக இருக்கட்டும், இல்லை தீபாவளி டைமில் உங்களுக்கு யாருக்கும் கிஃப்ட் பர்பஸ்க்காக இருக்கட்டும், உங்கள்கிட்ட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபுக்காக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்குன்னு எடுத்து கொடுக்குறதுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். மெட்டீரியல்லாம் எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. இது லிச்சி silk மெட்டீரியல், நல்ல ஒரு லைட் வெயிட்டான மெட்டீரியல் தான். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. அன்னன்னைக்கு போடுற கலெக்ஷன்ஸ் அன்னன்னைக்கு பார்த்து புக் பண்ணிக்கோங்க. அதுவும் இதெல்லாம் நம்ம ஷாப்லேருந்து போடுற கலெக்ஷன்ஸ். ஸோ டேரக்ட் சேல்ஸும் அங்கே போய்கிட்டு இருக்கும். ஸோ வேணும் அப்படின்றவங்க இமீடியட்டாகவே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸை வச்சு மெட்டீரியல் ஜட்ஜ் பண்ணாதீங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மெட்டீரியல் தான் இது. நம்ம உங்களுக்கு 399க்கும் கொடுத்துருக்கோம். நம்மக்கிட்ட நல்ல ஒரு மூவிங் இருந்த மெட்டீரியல் தான். இப்போ நம்ம ஷாப்பில் ஆஃபர் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக 300 கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம ஷாப்லேயே ஆஃபர் கொடுத்துட்டு நம்ம ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்கு அதை விட ப்ரைஸ் ஜாஸ்தி பண்ண முடியாதுல்ல. அதனால உங்களுக்கும் அதே ப்ரைஸ் கொடுத்துட்டு ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கோம். இது எல்லாமே நம்ம அதாவது ஜஸ்ட் இந்த தீபாவளிக்கு ஆஃபர் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கொடுக்குறது. இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு சில்வர் ஜரியில் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இதெல்லாம் பார்டர்லெஸ் silk saree, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி காப்பர் ஜரி பூட்டாக இருக்குது. ஸோ இதோட மார்க்கெட் ப்ரைஸ் தான் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ஜஸ்ட்டு 299 தான்.
ஸோ ஷிப்பிங்கும் நீங்கள் அதாவது ஒரு saree எடுத்தாலுமே 25 ரூபா தான். ரொம்பலாம் உங்கள்கிட்ட வாங்கலை. 10 saree எடுத்திங்கனாலும் ஒரே ஒரு 25 ரூபா தான். ஸோ ரொம்ப ஒரு பெட்டரான ப்ரைஸ் தான். எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வர வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். எப்பயுமே எந்த வீடியோலனாலுமே அந்தந்த வீடியோவில் மேலே என்ன நம்பர் போடுறோமோ அதுக்கு மட்டும் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கோங்க. அன்னன்னைக்கு போடுற கலெக்ஷன்ஸ் பார்த்து அன்னன்னைக்கு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே the best collections. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை நீங்கள் மெட்டீரியல் டச் பண்ணி பார்த்து ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மதுரை மேலமாசி வீதியில் உள்ள நம்மளோட கடையில் நீங்கள் டேரெக்டாக பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னுமே நிறையா ஸ்டாக்ஸ் இருக்குது, நிறையா ஐட்டம்ஸ் இருக்குது. நம்ம ஃபுல் saree போட்ட எல்லா ஐட்டத்தையுமே நம்ம ஸ்டாக்கில் ஷாப்பில் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் டேரெக்டாக பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் டவுனுக்குள்ளே பர்ச்சேஸ்க்கு போகிறப்ப நீங்கள் நம்ம கடையையும் விசிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேப்ரிக் எப்படி இருக்குது, அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, மற்ற கடையில் என்ன ப்ரைஸ் இருக்குது, நம்ம கடையில் என்ன ப்ரைஸ் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தீபாவளி முடிச்சுட்டு பார்ப்போம்.